இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்றைய முதல் வாசகத்திலே எரேமியா இறைவாக்கினர் தன்னுடைய சொந்த உறவினர்களாலும் நண்பர்களாலும் தமக்கு மிகவும் நெருங்கியவர்களாலும் பாழுங்கிணற்றிலே தள்ளப்படுகிறார். எரேமியாவினுடைய சொந்த பந்தங்கள் எரேமியா இறைவாக்கினரை அங்கிருந்த ஆளுநரிடத்திலே கொண்டு செல்கிறார்கள். இவனுக்கு நீங்கள் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லி பாழுங்கிணற்றிலே தள்ளிவிடுகிறார்கள். எரேமியா செய்தது என்ன என்பதை நாம் சற்று நினைவில் கூற வேண்டும். எரேமியா இறைவாக்கினர் தன்னோடு இருந்த தன்னுடைய நாட்டு மக்களுக்கும் தன்னுடைய உறவினர்களுக்கும் தன்னோடு வாழ்ந்து கொண்டிருந்த அனைவருக்கும் நன்மையை மட்டும்தான் செய்தார். இந்த நெபுகத்நேசர் என்கின்ற பாபிலோனிய நாட்டினுடைய மன்னன் படையெடுக்கின்றான். அவன் இந்த இஸ்ரேல் மக்களை, யூதா நாட்டை முழுவதுமாக சூழ்ந்து கொள்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் முற்றுகையிட்டு இருக்கின்ற அந்த நேரத்திலே கடவுளுடைய வார்த்தையானது எரேமியா இறைவாக்கினருக்கு வருகின்றது. இந்த நேரத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த இஸ்ரேல் மக்களிடத்திலே சென்று சொல், பாபிலோனிய நாட்டு மன்னனுக்கு எதிராகவும் பாபிலோனிய நாட்டிற்கு எதிராகவும் நீங்கள் போர் தொடுக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் நிறைய தவறுகள் செய்திருக்கிறீர்கள். அந்த தவறுகளின் காரணமாக உங்களுக்கு தண்டனையாக இது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இந்த நெபுகத்நேசர் அரசனுக்கு எதிராக நீங்கள் படையெடுக்க வேண்டாம், அவனிடத்தில் சரணடைந்து விடுங்கள் என்று கடவுளுடைய வார்த்தையானது எரேமியா இறைவாக்கினருக்கு வருகின்றது. எரேமியா இறைவாக்கினர் இந்த வார்த்தைகளை எல்லாம் இஸ்ரேல் மக்களுக்கு சொல்லுகின்றார். இதோ நீங்கள் நெபுகத்நேசர் அரசனுக்கு எதிராக படையெடுக்க வேண்டாம், நீங்கள் அவரிடத்தில் சரணடைந்து விடுங்கள், இல்லாவிட்டால் பேரழிவு உங்களுக்கு நிகழும் என்று அந்த எச்சரிக்கையை கொடுக்கின்றார். உடனே அங்கிருந்தவர்கள் அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை, இவருக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறார்கள். எனவேதான் இந்த எரேமியா இறைவாக்கினரை பிடித்து செல்லுகின்றார்கள். அவரை பாழுங்கிணற்றிலே இறக்க வேண்டும் என்பதற்காக, கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக தள்ளிவிடுகிறார்கள். ஆனால் கடவுள் எரேமியா இறைவாக்கினரை காப்பாற்றுகின்றார். எரேமியா இறைவாக்கினரை கடவுள் அழைத்த போது கடவுள் அவருக்கு சொன்ன வார்த்தைகள் ரெண்டு ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். அப்பொழுது கடவுள் முன்கூட்டியே சொல்லுவார், இதோ நீ யாரிடத்திலே சென்று இந்த நற்செய்தி இறை வார்த்தை அறிவிக்கப் போகிறாயோ அவர்களை உனக்கு எதிராக கிளர்ச்சி செய்வார்கள். உன்னுடைய அண்டை வீட்டாரும் உன்னுடைய உறவினர்களும் உனக்கு எதிராக கிளர்ச்சி கிளர்ச்சி செய்வார்கள், உனக்கு எதிராக செயல்படுவார்கள். ஆனால் அவர்களால் உன்னை வெற்றி கொள்ள இயலாது, ஏனெனில் நான் உன்னோடு இருந்து உன்னை பாதுகாப்பேன் என்று கடவுள் அப்பொழுதே அவரை அழைக்கின்ற பொழுதே வாக்குறுதி கொடுக்கின்றார்.
அதே போன்று எரேமியா இறைவாக்கினர் புலம்புகின்றார் கடவுளிடத்திலே. இருபதாவது அதிகாரம் பத்தொன்பது பத்தாவது வசனத்திலே வாசிக்கணும். எரேமியா இறைவாக்கினர் கடவுளிடத்திலே புலம்புகின்றார். இதோ எந்த பக்கம் பார்த்தாலும் பயமாக இருக்கின்றது எனக்கு, எல்லோரும் எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறார்கள், என்னுடைய நண்பர்களும் என்னுடைய உறவினர்களும் என்னுடைய வீட்டாரும் நான் எப்பொழுது வீழ்வேன், என் மீது வெற்றி கொள்ளலாம் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று எரேமியா இறைவாக்கினர் புலம்புகின்றார். ஆனால் சொல்லுகின்றார், கடவுள் என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையிலே இவற்றை எல்லாம் புலம்பினாலும் அவர் மீண்டும் சொல்லுகின்றார், ஆனால் என்னால் உம்மிடமிருந்து வருகின்ற அந்த இறை வார்த்தையை அறிவிக்காமல் இருக்க முடியவில்லை. ஏனெனில் அது எனது உள்ளத்திலே பற்றி எரிந்து கொண்டே இருக்கின்றது. இத்தனை பேர் எனக்கு எதிராக எழுந்து வந்தாலும், என்னோடு உடன் இருக்கின்றவர்களை நான் எப்பொழுது வீழ்வேன் என்று நினைத்தாலும், ஆனால் இறைவனுடைய வார்த்தையாக உம்முடைய வார்த்தைகளை என்னால் எடுத்துரைத்து சொல்லாமல் இருக்க முடியவில்லை. ஏனெனில் அது எனது உள்ளத்திலே பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. எனவே நான் சென்று உமது வார்த்தைகளை சொல்லுவேன் என்று செல்லுகின்றார். கடவுளுடைய வார்த்தைகளை உரைக்கின்றார். கடைசியில் என்ன நிகழ்கின்றது என்றால், இந்த பாபிலோனிய நாட்டு அரசன் நெபுகத்நேசர் இஸ்ராயேல் மக்கள் மீது படையெடுத்து வந்து விடுகின்றான். இவர்கள் சரணடைவதாக தெரியவில்லை. அவர்கள் மீது போர் தொடுத்து அங்கிருந்தவர்களை எல்லாம் வெட்டி வீழ்த்துகின்றான். நகரை சூறையாடுகின்றான். பிறகு அனைவரையும் கைதிகளாக அழைத்து செல்லுகின்றான். அப்பொழுது நெபுகத்நேசர் அரசன் எரேமியா இறைவாக்கினரையும் அவரோடு சிலரை மட்டும் விட்டுவிடுகின்றான். குறிப்பாக எரேமியா இறைவாக்கினருக்கு எல்லா விதமான சலுகைகளையும் வழங்குகின்றான். எரேமியா இறைவாக்கினரை சொல்ல பார்த்து சொல்லுகின்றான். முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே நாம் வாசிப்போம். பார்த்து சொல்லுகின்றான், இதோ மற்ற அனைவரையும் நான் கைதியாக எடுத்து விட்டேன், ஆனால் உன்னை நான் கைதியாக எடுக்கப் போவதில்லை. கடவுளுடைய வார்த்தை எனக்கு வந்திருக்கின்றது. எனவே நான் உன்னை விடுவிக்கிறேன். உன் விருப்பம் போல் நீ எங்கே வேண்டுமானாலும் சென்று வாழலாம். பாபிலோனிய நாட்டிற்கு வருகின்றாய் என்றால் உங் அங்கே உமக்கு எந்த தீங்கும் ஏற்படாமல் நான் உன்னை நன்கு கவனித்துக் கொள்வேன். எல்லா விதமான வரங்களையும் வளங்களையும் நான் உனக்கு அருளுவேன். நீ மிக செல்வ செழிப்போடு நன்றாக வாழலாம் என்பதை சொல்லுகின்றார். அதன் பிறகு ஒருவேளை உனக்கு இந்த நாட்டிலே இங்கே இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் சரிதான், இதோ இந்த நாடு முழுவதும் உனக்கு கண் முன்பாக இருக்கின்றது. நீ எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம், உன்னுடைய விருப்பம் போல் நீ வாழலாம், உனக்கு எந்த தீங்கும் ஏற்படாமல் நான் உன்னை பாதுகாப்பேன் என்று அங்கே சொல்லப்படுகின்றது. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, கடவுள் நம்மோடு இருக்கின்ற பொழுது இந்த உலகத்தில் யார் நமக்கு எதிராக வந்தாலும் சரிதான், நாம் இறைவனால் காப்பாற்றப்படுவோம். அதே நேரத்தில் இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நமக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறவங்க யாரும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் கிடையாது, ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்க கிடையாது, பக்கத்து ஊரில் இருக்கிறவங்க கிடையாது, முன்ன பின்ன தெரியாதவங்களாம் கிடையாது. நம்முடைய சொந்த உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க தான், கூட இருக்கிறவங்க தான். அதை தான் எரேமியா இறைவாக்கினர் சொல்றாரு, எனக்கு பயமா இருக்குது, என்னை சுத்தி இருக்கிறவங்க தான் எனக்கெல்லாம் எதிராக செய்கிறாங்க, என்னை சுத்தி இருக்கின்றவர்கள் தான் செய்கிறார்கள், பெற்றெடுத்த பிள்ளைகள் நமக்கு எதிராக துரோகம் செய்வார்கள்.
தாய் தந்தையர்கள் செய்வார்கள், உடன் பிறந்தவர்கள் செய்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வேலை செய்கின்ற இடத்திலே உங்களோடு ஒட்டி உறவாடுகின்ற நண்பர்களாக இருக்கின்றவர்கள் உங்களுக்கு எதிராக இவற்றையெல்லாம் செய்வார்கள். இது செய்து கொண்டுதான் இருப்பார்கள். இதுதான் முற்றிலும் உண்மையான ஒன்று. எரேமியா அதுதான் புலம்புறார். கூட இருக்கிறவங்க எல்லாம் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் எங்கேயோ இருக்கின்ற ஒரு அரசன் தன்னுடைய பணியாளர்களை அனுப்பி இவன் வாழ வேண்டும் என்று சொல்லுகின்றார். கூட இருக்கிறவங்களாம் சாகணும்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆனா யாரோ ஒருத்தர் என்ன பண்றாரு, எரேமியா இறைவாக்கினை பார்த்து, நீ வாழ வேண்டும், உனக்கு எந்த தீங்கும் ஏற்படாமல் நான் உன்னை பார்த்து கொள்வேன், உனக்கு என்ன வேண்டுமோ நீ எடுத்துக்கொள் என்று யாரோ ஒருவர் சொல்லுகிறார். ஆனால் உடன் இருக்கிறவர்கள் இவன் அழிந்து போக வேண்டும், இவன் வாழவே கூடாது, இவன் மேலே வரக்கூடாது, உயரக்கூடாது, இதில் தான் அவர்கள் மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவை அனைத்திலிருந்தும் காப்பாற்ற வல்ல ஒரே ஒருவர் நம் கடவுள். நம் கடவுள் நம்மை காப்பாற்றுவார். நம் கடவுள் நம்மை ஆதரிப்பார். ஒவ்வொரு இறைவாக்கினரை அழைக்கின்ற பொழுதும் இறைவன் சொன்ன அதே வார்த்தைகள். ஏசாயா இறைவாக்கினரை அழைக்கின்றார். அப்பொழுதும் ஏசாயா இறைவாக்கினரிடத்தில் இதை தான் சொல்லுகின்றார். நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே சொல்லுகின்றார், இதோ நான் உன்னை பாதுகாப்பேன், நான் உனது வலக்கரத்தை பற்றி நான் உன்னை அழைத்து செல்வேன், நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு வருவேன், எவ்வளவு பேர் உனக்கு எதிராக கிளர்ச்சி செய்து எழுந்தாலும் நான் உன்னை காப்பாற்றுவேன், யாரும் உன்மேல் வெற்றி கொள்ள முடியாது என்பதை ஏசாயா இறைவாக்கினர் கடவுள் சொல்லுகின்றார். கடவுள் ஒருபோதும் நம்மை விட்டு விடுவர் அல்ல. நம்மோடு உடனிருக்கிறவர்கள் நமக்கு எதிராக துரோகம் செய்தாலும் நாம் அழிந்து போக வேண்டும் என்று நினைத்தாலும் இறைவன் நம்மை மேல் தூக்கி விடுவார். இறைவன் நம்மை பாதுகாப்பார். தொடக்க நூலிலே நாம் வாசிக்கின்றோம், யாக்கோபுடைய புதல்வர்கள் ஒருவரான யோசேப்பு. அந்த யோசேப்பை தன்னுடைய தந்தை யாக்கோபு என்ன சொல்றாரு, உன்னுடைய சகோதரர்கள் எல்லாம் அங்க போய் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க, அவர்களுக்கு நீ உணவு கொண்டு செல் என்று சொல்லுகின்றார். இந்த யோசேப்பும் உணவை எடுத்துக்கொண்டு தன்னுடைய சகோதரர்களை பார்த்து வருவதற்காக என்று செல்லுகின்றார். அவர் எங்கே சொன்னாரோ அந்த இடத்துல அவங்க சகோதரர்கள் கிடையாது. ஒருவேளை யோசேப்பு நினைச்சிருக்கலாம், அப்பா சொன்னாரு இந்த இடத்துக்கு போக சொல்லி, அங்க யாருமே இல்லை, சரி நம்ம திரும்பி போயிடலாம் நினைச்சிருக்கலாம். ஆனா யோசேப்பு அது செய்யவில்லை. தன்னுடைய சகோதரர்கள் நிச்சயமாக கஷ்டப்படுவார்கள், உணவில்லாமல் இருப்பார்கள், நான் திரும்பி செல்வது சரியல்ல, என்னுடைய சகோதரர்களுக்கு உணவுப் பொருட்களை கொடுத்தே தீர வேண்டும் என்பதற்காக என்று அக்கம் பக்கம் இருக்கின்றவர்களுக்கு எல்லாவரிடத்திலும் விசாரிக்கிறார். இங்கிருந்து ஆடு மேய்ச்சிட்டு எங்க போயிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு விசாரித்து பிறகு தன்னுடைய சகோதரர்கள் இருக்கின்ற இடத்தை கண்டுபிடித்த பிறகு அங்கே செல்லுகின்றார். அங்கே செல்லுகின்ற பொழுது அவர் அங்க தன்னுடைய சகோதரர்களை ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சந்தோஷமா வராரு, தன்னுடைய சகோதரர்களை பார்க்க போறேன்னு. ஆனா அந்த சகோதரர்கள் உடன் பிறந்தவர்கள் என்ன பண்றாங்க தெரியுமா? அதோ வரான் பார், அவனை நம்ம பிடிச்சி அவனை எப்படியாவது நம்ம கொலை செய்ய வேண்டும், தன்னுடைய சகோதரர்களை தேடி கண்டுபிடித்து நல்லது செய்ய வேண்டும் என்று யோசேப்பு வருகின்றார். எதிரே இவரோடு உடன் பிறந்தவர்கள் சொல்லுகிறார்கள், வாருங்கள் நாம் அவனை பிடித்து கொன்று போடுவோம் என்று சொல்லுகிறார்கள். இதுதான் முற்றிலும் உண்மையான உலகம்.
ஒரு புறம் சகோதரனை காண வேண்டும் என்ற மகிழ்ச்சியிலே, மற்றொரு புறம் அவனை கொலை செய்ய வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யோசேப்பு செல்லுகின்றார். தன்னுடைய நல்ல காரியத்தை தான் செய்து கொண்டிருந்த நல்ல காரியத்தை அங்கே செய்கின்றார். தான் கொண்டு வந்த உணவுப் பொருட்களை தன்னுடைய சகோதரர்களிடத்தில் கொடுக்கின்றார். அப்படி இருந்தும் கூட அந்த சகோதரர்கள் இவருக்கு நன்மை செய்ய துணியவில்லை. மாறாக அங்கேயும் ஒரு பாழும் கிணற்றில் இவரை தள்ளிவிடுகிறார்கள். இங்கே எரேமியா இறைவாக்கினை தள்ளுகிறார்கள், அங்கே யோசேப்பை பாழும் கிணற்றில் தள்ளுகிறார்கள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு முறையும் நீங்கள் கீழே தள்ளப்படுகின்ற பொழுது, ஒவ்வொரு முறையும் உங்களுடைய உறவினர்களாலும் நண்பர்களாலும் கூட இருக்கின்றவர்களாலும் கீழே தள்ளப்படுகின்ற பொழுது, பாதாளத்திலே தள்ளப்படுகின்ற பொழுது, அங்கே கடவுள் வந்து உங்களுடைய கரங்களை பிடித்து மேலே தூக்கி விடுவார். யோசேப்பை மேலே தூக்கி விடுகின்றார். எகிப்து நாட்டிற்கு செல்லுகின்றார். அங்கே ஆளுநராக உயர்த்தப்படுகின்றார். அரசருக்கு அடுத்த பதவியிலே ஆளுநராக உயர்த்தப்படுகின்றார் யோசேப்பு. அதுதான் கடவுள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் கீழே தள்ளப்படுகின்ற பொழுதெல்லாம் இறைவன் உங்களை உயர்த்துவதற்காக காத்து கொண்டிருக்கின்றார். இறைவன் உங்களை உயர்த்துவார். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் துரோகம் செய்தாலும், உடனிருந்தவர்கள் துரோகம் செய்தாலும், ஆனால் இறைவன் ஒருபோதும் நமக்கு துரோகம் செய்பவர் அல்ல. இறைவன் நம்மை காப்பாற்றுகின்றவர். இறைவனுடைய வார்த்தைகளை எப்பொழுதும் நினைவில் கொள்ளுங்கள். தொடக்கத்திலிருந்து கடைசி வரையில் இறைவன் சொல்லுகின்ற ஒரே ஒரு வசனம் பல இடங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர் சொல்வது ஒன்றே ஒன்று, நான் உன்னை அழைத்திருக்கிறேன், நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை, நான் உன் கரத்தை பிடித்து வழிநடத்துவேன், இவ்வுலகிலே நான் உனக்கு இருக்கிறேன் என்று கடவுள் சொல்லுகின்றார். நம் ஒவ்வொருவரையும் நம்முடைய வாழ்விலை உயர்த்த இறைவன் இருக்கின்றார். நம்பிக்கையோடு இருப்போம். ஆமேன்.